அது முதல்ல விஞ்ஞானிகள் நடுவில் சர்க்குலேட் ஆகி அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு லிமிடெட் ட்ரையல்ஸ் பண்றது, அது செகண்ட். மூன்றாவது எல்லோருக்கும் மக்களுக்கு அந்த டெக்னாலஜியை கொண்டு போய் சேர்க்கிறது, அது மூன்றாவது தலைமுறை. அதான் தேர்ட் ஜெனரேஷன். நானோ டெக்னாலஜி என்னன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், two G, three G, four G, five G வருது இல்லைங்களா? அப்ப சிம் வந்து பெருசாயிட்டே போதா சின்னதாயிட்டே போதா? ஆனா சின்ன சிம்ல அதுல ஃபீச்சர்ஸ் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா? ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப இந்த நானோ டெக்னாலஜி அப்படின்னா என்னன்னா அந்த பொருள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும், சின்னதா இருக்கும். அதோடைய வீரியம், அதோடைய செயல்பாடு, அதோடைய திறன், அதோடைய திறமை மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதுதான் நானோ டெக்னாலஜின்னு சொல்றாங்க. சோ அப்படி நானோ டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன விஷயத்துல மிகப்பெரிய ஒரு சாதனையை கொடுக்கக்கூடிய அந்த நானோ டெக்னாலஜில மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிற மூன்றாவது தலைமுறையில உலகத்திலேயே முதல் ப்ராடக்ட் நம்முடைய Grow Magic product தான். அண்ட் அந்த ப்ராடக்ட் உடைய சொந்தக்காரர் டாக்டர் மோகன் பேகம் பாய். அதற்குண்டான காப்புரிமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பேட்டன்ட்னு சொல்றோம். அதற்குண்டான பேட்டன்ட் காப்புரிமை டாக்டர் கிட்ட தான் இருக்கு. அதோடைய மதிப்பு மட்டும் நீங்க சொல்றாரு பத்தாயிரம் பத்தாயிரம் கோடி ரூபாய். அப்ப புரிஞ்சுக்கங்க, எந்த மாதிரியான ஒரு உலக தரம் வாய்ந்த ஒரு ப்ராடக்ட், அந்த காப்புரிமை, அந்த ப்ராடக்டுடைய வேல்யூவேஷன் இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கோடி ரூபாய். அந்த ப்ராடக்டை தான் நமக்கு Grow Magic ஒரு பேர்ல நமக்கு இங்க கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ப்ராடக்ட் கொடுக்கலாமா? இப்ப இந்த க்ரோ மேஜிக்ல க்ரோ மேஜிக்ல என்ன இருக்கு, ஏன் அதுல அதோடைய மெயின் சாராம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாஸ்மினிக் ஆசிட்ங்கிறார். ஜாஸ்மினைட் ஆசிட், அதாவது ஜாஸ்மின் அப்படிங்கிறது இந்த மல்லி இருக்குல்ல, முல்லை முல்லை மல்லி இருப்பாங்க, அந்த முல்லை அதோடைய அந்த சாறு எடுத்திருக்காங்க. அதுதான் அந்த எல்லா நார்மலாவே எல்லா செடியும் வளர்றதுக்கு உண்டான ஒரு மூல ஒரு ஒரு பொருளா இருக்கு. சோ அந்த ஜாஸ்மினைட் ஆசிட் அப்படிங்கறத எடுத்து அதன் மூலியமாக தான் இதுல தயாரிச்சிருக்காங்க. எந்த ஒரு செடியுடைய வளர்ச்சியை தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு மூலப்பொருளாக இருக்கு. எப்படி அது நம்ம மனித உடல்ல மூளையை சொல்றோமோ, நம்ம மூளை தான் மொத்த உடம்பையும் அதை ஆட்டி படைக்குது. எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன செயல்படணும், எல்லா கட்டளையும் மூளை தான் கொடுக்குது. அதே மாதிரி இந்த ஜாஸ்மோனிக் ஆசிட் அப்படிங்கிறது தான் அந்த செடி எந்த அளவுக்கு வளரணும், ஹைட் எவ்வளவு இருக்கணும், அதுல எவ்வளவு இலை இருக்கணும், எவ்வளவு கனி இருக்கணும், எவ்வளவு பூ இருக்கணும், மொத்த செடியுடைய அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தீர்மானம் பண்றது இந்த ஜாஸ்மோனிக் ஆசிட் அப்படிங்கிற விஷயம் தான். அதை தான் நம்ம க்ரோ மேஜிக்ல கொடுத்துருக்காங்க.
இந்த ஜாஸ்மினைக் ஆசிட் அப்படிங்கிறது செடியுடைய எல்லா பொருளையும், அதாவது வேர்லேருந்து ஆரம்பிச்சு இலை, காய் எல்லாத்துலயுமே வேலை செய்யும். அதே மாதிரி செடியுடைய எல்லா லெவல்லையும் ஆரம்ப காலத்திலேருந்து வளர்ற வரைக்கும் அது வேலை செய்யும். ஸோ இந்த இந்த க்ரோ மேஜிக்கை நம்ம முதல்ல எங்க கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வே அதாவது சாயிலே கொடுத்துடணும், நம்ம மண்ணிலே கொடுத்துடணும். ஏன்னா நம்ம வந்து விதைக்கும் பொழுதும் சரி, அல்லது நெல் மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம அதை இது பண்றோம்னாலும் அந்த அந்த பூமியை வளம்படுத்தக்கூடிய இடத்துலயே நம்ம குரோ மேஜிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அந்த செடிக்கு தேவையான பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இந்த குரோ மேஜிக் வழியா அது கிடைக்கும். அது வேர்லயும் வேலை செய்யும், தண்டுலையும் வேலை செய்யும், இலையிலையும் வேலை செய்யும், காயிலையும் வேலை செய்யும், ஒரு செடியுடைய மொத்த பாகத்திலையும் வேலை செய்யும், ஒரு செடியுடைய முழு ஆயுள் காலத்திலையும் அது வேலை செய்யும். இந்த குரோ மேஜிக் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உரத்தோட மிக்ஸ் பண்றோம்னு வச்சுங்களேன், அந்த மொத்த உரத்தோடைய யூசேஜ் நம்ம எவ்வளவு போடணுமோ அதை பாதியா தாராளமா குறைக்க முடியும். அது இன்னும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த உரம் நார்மலா போடுறோம், அந்த உரம் போடுறோம் அப்படின்னு சொன்னா அந்த உரத்துல இருந்து இமீடியட்டா செடிக்கு அந்த ஊட்டச்சத்து போகுதான்னு கேட்டா இல்ல. உதாரணத்துக்கு நமக்கு உரம் உரம் போடுறோம்னா அது இருக்கக்கூடிய ஒரு நைட்ரஜனோ அல்லது பாஸ்பரஸ் அந்த மாதிரி ஏதாவது உள்ள பூ அந்த செடிக்கு போய் சேரணும்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு நாள் ஆகுதுன்னு சொல்றாங்க. நம்ம உரம் போட்டுட்டோம் உடனே செடிக்கு அது போய் சேர்ந்துடும் இல்ல. அந்த உரத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜன் செடிக்கு ஏத்த மாதிரி அது மாறி செடி அதை எடுத்துக்கணும்னா அதுக்கு இருபத்தி ஓரு நாள் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த இருபத்தி ஒரு நாளும் அந்த உரம் வந்து வெயிலுக்கு நேரம் தான் இருக்கு அப்படிங்கிறதுனால அதுல இருக்கக்கூடிய நிறைய நைட்ரஜன்னா காத்துல கரைஞ்சும் போயிடுது. சோ ஒரு நூறு கிலோ நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னா உரம் செடிக்கு கிடைக்கக்கூடிய சத்து என்பது வெறும் இருபது கிலோ தான் இருக்கிறது. அதான் உண்மையான விஷயம். சோ அந்த மாதிரி அதான் அவ்வளவு லாஸ் வருது. நம்ம எவ்வளவு போட்டாலும் கடைசி செடிக்கு போய் சேர்றது இருபது பர்சன்ட் தான் சேருது. அப்படி நம்ம அந்த குரோ மேஜிக்கோட மிக்ஸ் பண்ணி போடும் பொழுது அதோட ரிசல்ட் நிறைய இருக்கு. ஹீட்டிங் பீரியடை கம்மியாக்குறதுனால அதுல இருக்கக்கூடிய லாஸ், நஷ்டம் சொல்றோம் பாத்தீங்கன்னா, வெயில்ல போற இவாபரேஷன் லாஸ், மிச்ச லாஸ் எல்லாமே கட் ஆயிடுது. சோ நீங்க ஒவ்வொரு முறையும் உரம் யூஸ் பண்ணும் பொழுது நீங்க குரோ மேஜிக்கோட சேர்த்து யூஸ் பண்ணலாம். அந்த உரம் நீங்க எவ்வளவு யூஸ் பண்ணுவீங்களோ அதை பாதியா குறைச்சிடலாம். பாதியா குறைச்சி நூறு கிராம் குரோ மேஜிக்கோட மிக்ஸ் பண்ணி போட்டீங்கன்னு சொன்னா நீங்க போடக்கூடிய உரம் அது பத்து கிலோவோ இருபது கிலோவோ நூறு கிலோ என்ன போட்டிருக்கீங்களோ அதுல முதல்ல நம்ம சொன்னோம் நூறு கிலோ போட்டா இருபது கிலோ தான் போய் செடிக்கு சேரும்னு சொன்னோம். இங்க நீங்க நூறு கிலோ போட்டா அந்த நூறு கிலோவும் செடிக்கு போய் முழுமையாக சேரும். அதுதான் இந்த குரோ மேஜிக்குடைய சிறப்பு தன்மை.
Grow Magic அப்படிங்கிறது நம்ம முதல்ல நிலத்திலேயே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும், பூமியிலேயே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். விதைக்கும் பொழுதே விதைக்கும் பொழுதே அதை வந்து நூறு கிராம் ஒரு ஏக்கர் அப்படின்னு சொல்லி கலந்து நம்ம விதைச்சிடணும். அப்பதான் அந்த மண்ணை நம்ம பூமியை வளமாக்க முடியும். அப்படி பண்ணினீங்கன்னு சொன்னா அந்த விதையானது வெளியில வரும் பொழுது நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சின்ன குருத்தா வரும், செடியா வரும். அடுத்ததாக அது பத்து நாள் ஆகும் பொழுது, சுமாரா அந்த விதையிலேருந்து அந்த மேல வெளியும் பொழுது ஒரு பத்து நாள் ஆகும் பொழுது நீங்க one gram per litre, right?
One gram per litre.
ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் Grow Magic கலந்து நீங்க அதை ஸ்ப்ரே பண்ணிடணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணும் பொழுது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய இலைகள் அதிகமாக இருக்கும், இலைகளுடைய நீளம் அதிகமாக இருக்கும், இலைகளுடைய குவாலிட்டி நல்லா இருக்கும், அதுலேருந்து வரக்கூடிய நம்பர் ஆஃப் லீவ்ஸ் ஜாஸ்தி இருக்கும், அதுலேருந்து வரக்கூடிய கிளைகள் அதிகமாக இருக்கும், செடியுடைய அளவு ஹைட் அதிகமாக இருக்கும். அப்பதான் அவர் சொன்னாரு, நம்ம இப்போ நெல்லு மாதிரி எடுக்கிறோம் அல்லது கரும்பு மாதிரி எடுக்கிறோம்னா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய தில்லுக்கு என்ன சார் சொன்னீங்க? துளிர். ஆஹ் ஒரு துளிர். அப்ப அதுல இருந்து வரக்கூடிய துளிர் வந்து ஒரு இருபது துளிர் இருபத்தஞ்சு துளிர் வருது அப்படின்னா அதுக்கு பதிலாக நாற்பது துளிர் வரும், நாற்பத்தஞ்சு துளிர் வரும். சோ நமக்கு மகசூல்ங்கிறது டபுள் ஆகும். சோ இது இந்த Grow Magic உடைய சிறப்பு தன்மை. இது வந்து இந்த அடுத்ததாக முதல்ல நம்ம சொன்னோம் பூமியில போடும்போது போட்டுடணும். ரெண்டாவது பத்து நாள் லெவல்ல ரெண்டாவது ஸ்ப்ரே ஒரு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு வச்சு அடிக்கணும். மூன்றாவதாக அது பூக்கக்கூடிய நிலைமையில வரும்பொழுது ஃபிளவரிங் ஸ்டேஜ்னு சொல்றோம். எப்போ பூ பூக்குதோ, கனி எப்போ வருதோ அந்த ஸ்டேஜ்லயும் ஒரு கிராம் ஒரு லிட்டர் தண்ணியோட கலந்து அடிக்கணும். இதனால என்னெல்லாம் பெனிஃபிட் வரும் அப்படின்னு சொன்னா அவர் சொல்றாரு, பூக்கள் அதிகமாக இருக்கும், பூக்கள் விழக்கூடிய அந்த லாஸ் நிறைய நிறைய மாந்தோட்டம்லாம் பார்த்தீங்கன்னா பூரா கீழே விழுந்துரும், அது நிறைய லாஸ் ஆயிடும் இல்லைங்களா? சோ பூக்கள் கீழே விழறது நின்றுடும், அவர் குறைஞ்சிரும். பூக்கள் அதிகமாக இருக்கும், அதுலேருந்து வரக்கூடிய கனிகள் அதிகமாக இருக்கும், கனிகளுடைய தன்மை அருமையாக இருக்கும், கனிகளுடைய தோற்றம் அது நல்லா இருக்கும், கனிகளுடைய நறுமணம் நன்றாக இருக்கும், கனிகளுடைய டேஸ்ட் நல்லா இருக்கும், கனிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ரெண்டாவது, பூமி கடியில விளையக்கூடிய பல விஷயங்கள், வெங்காயமா இருந்தாலும் சரி, நம்ம உருளைக்கிழங்காக இருந்தாலும் சரி, அல்லது பூண்டாக இருந்தாலும் சரி, பூமிக்கு அடியில விளையக்கூடிய அந்த விஷயமா காய்கறியா இருந்ததுன்னா அது வந்து ஒரே சைஸ்ல வரும். மஞ்சள் எதுவாக இருந்தாலும் சாதாரணமாக பூமிக்கு அடியில விளையக்கூடிய விஷயங்கள்ல ஒண்ணு பெருசு ஒண்ணு சின்னதுன்னு தான் வரும். ஆனா இந்த Grow Magic நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா பூமிக்கு அடிக்குள் அடியில விளையக்கூடிய அந்த ஒரு பொருளாக இருந்தால் அது ஒரே சைஸ்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காமிச்சிருக்காரு.
Okay.